எனக்கு நல்லது பண்றேன்னு என் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணி வச்சிருக்கடா. எப்ப வருவன்னு போன் பண்ணி கேக்குறா. இப்ப சந்தோஷமா உனக்கு?
எனக்கான எபிசோடில் முத்து இந்த மாதிரி நீத்து ரெஸ்டாரண்ட்டை தீ வச்சு கொளுத்திட்டான், நீத்து காலவரை உடச்சிட்டா அப்படின்ற மாதிரி தான் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு ரவி இங்கே சொல்கிறாங்க. நீத்துக்கிட்ட இந்த மாதிரி விசாரிச்சப்போ முத்து பேரை சொல்லலை. அவன் ஏன் சொல்ல தெரியுமா, நம்ம வீட்டில் யாரும் அவ்வளோ விருப்பமான விஷயத்தெல்லாம் சொல்லலை அப்படின்ற மாதிரி ரவி இந்த விஷயத்த வீட்டில் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் உங்கள் அண்ணா பேரை சொல்லாத காரணம் நான் உன் மேலே வச்சிருக்க லவ் தான் அப்படின்ற மாதிரி வேறு சொல்கிறாங்க. எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை நீ இழுத்து விட்டுட்டேடா, நான் உன்னை எவ்வளோ நம்பினேன், என் பிரச்சனை இல்லை, நான் முதல்ல நீ யார், நீ எதுக்கு மேலே இந்த பிரச்சனைக்குள்ளே வந்த, இப்போ பாரு கால் பண்ணி என்னை கூப்பிட்றா, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காண்டி நான் தான் ஆகணும்னு சொல்கிறேன், எவ்வளோ பெரிய பிரச்சனை நீ பண்ணி வச்சிருக்க பாரு அப்படின்ற மாதிரி ரவி மறுபடியும் பார்த்தீங்கன்னா முத்து மேலே தான் பழி போடுறாங்க. முத்து நான் எதுவுமே பண்ணலன்னு சொன்னாலே அவர் நம்ப மாட்டேங்குது, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இல்லைடா, உனக்கும் கண்மூடித்தனமான கோவம் வருமே, நீ குடிச்சிட்டு கூட அந்த மாதிரி பண்ணியிருப்ப அப்படின்ற மாதிரி மறுபடியும் முத்து மேலே பழி சொல்லிட்டு தான் போகிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, நான் நீத்து காலை உடச்சதுக்கு அந்த ரோகிணி காலை உடச்சுதான் நான் இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. முத்துக்கிட்ட மீனா பேசுகிறாங்க, நான் ஸ்ருதிக்கிட்ட இதை பற்றி பேசிட்டு வரேன், ஏதாவது ஒரு இது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ரோகிணி பிரகாஷ்னு ஒருத்தரை கடைக்கு கூட்டிகிட்டு வராங்க. இவங்க வந்து அந்த சென்னையில் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வாங்கினா அவரை கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மனோஜுக்கு அவரை பார்த்தோன்னே செம்ம கடுப்பாகுது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல.